Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 25/6/2024 செவ்வாய்க்கிழமை அன்று ஆனி மாதத்துல வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளாகும். இது ஒரு மகத்தான நாள். இந்த நாள்ல நாம் எவ்வாறு விநாயகரை வழிபட வேண்டும், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சாதாரணமாக வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்பது ஒரு நம்பிக்கை. அதிலும் செவ்வாய்க்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வரவிருக்கின்றது. இது ரொம்பவே சிறப்பானது. இதனை ருணம் தீர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்வார்கள். ருணம் என்றால் கடன் என்ற பொருளையும் குறிக்கின்றது. கடனை போக்குவதற்கு இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளன்று விநாயகரை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? இந்த நாள்ல பெண்கள் ஆண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக தலைக்கு குளித்து விட வேண்டும். பூஜை அறையில விநாயகரை மனதார நினைத்து கொண்டு இந்த விரதத்தை தொடங்க வேண்டும். காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக இந்த வேண்டுதலை முடித்து விடுங்கள். கையில ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து இறுக மூடிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கின்றதோ அதை விநாயகரிடம் சொல்லி அந்த கடன் சுமை எனக்கு படிப்படியாக குறைய வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கும் விநாயகருடைய பாதத்துல வைக்க வேண்டும். ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு அப்படியே விநாயகருடைய பாதத்துல வச்சிடுங்க. நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். முடியும் என்பவர்கள் எதுவுமே சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள், ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்கள் எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம், தவறு கிடையாது. இந்த வேண்டுதலை முடித்துவிட்டு காலையில் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் தொடங்க வேண்டும். மாலை 6:30 மணிக்கு மேலதான் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு செய்ய சிறப்பானது. பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு வெற்றிலையில் ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அதற்கு அருகம்புல் வைத்து பூ சாற்றி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வழிபாடு செய்யும் பொழுது கடன் சுமை குறைய வேண்டும், வருமானம் பெருக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். வருமானத்தை பெருக்கிக் கொள்ள லக்ஷ்மி கணபதி மந்திரத்தை சொல்ல வேண்டும்.
இந்த லக்ஷ்மி கணபதி மந்திரத்தை 27 முறை சொல்லிவிட்டு பூஜை அறையில் காலையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை ஒரு கிண்ணத்துல போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து உங்களுடைய தலையை 3 முறை சுற்ற வேண்டும். பிறகு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை மேலிருந்து ஏற்ற இறக்கமாக 3 முறை எலுமிச்சம்பழத்தை ஏற்றி இறக்கி இந்த எலுமிச்சம்பழத்தை 4 துண்டுகளாக வெட்டி வீட்டிற்கு வெளியே வந்து 4 திசைகள்லையும் வீசிவிட வேண்டும். சில பேருக்கு இதை 4 பக்கமும் வீசுவதற்கு இடம் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் 4 துண்டுகளாக இந்த எலுமிச்சம்பழத்தை அறுத்து ஒரு பேப்பர்ல மடித்து குப்பை தொட்டியில போட்டுருங்க. வீட்டிற்கு உள்ளே இந்த எலுமிச்சம்பழம் இருக்கவே கூடாது. நிலைவாசல் படிக்கு வெளியில இந்த எலுமிச்சம்பழத்தை வைக்க வேண்டும். பரிகாரம் முடிந்தது, அவ்வளவுதான். கடனை அடைக்க எந்த தடை வந்தாலும் அதை அந்த vinayagar பார்த்து கொள்வார். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியாக வரும் காலத்துல குறைய ஆரம்பிக்கும். செல்வ செழிப்பானது உயர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை முடித்துவிட்டு இல்ல மாலை வேளையில பக்கத்துல இருக்கக்கூடிய vinayagar ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை செய்துவிட்டு அல்லது விநாயகருக்கு அருகம்புல் சாற்றிவிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து விநாயகருக்கு ஒரு சிதறுகாய் உடைத்துவிட்டு வீடு திரும்புங்கள். நிச்சயமாக நல்லது நடக்க தொடங்கும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இனி வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள் ஒவ்வொரு நாளும் இதை நாம் தொடர்ச்சியாக செய்யலாம், தவறு கிடையாது. அதிலும் ரொம்ப சிறப்பாக வரக்கூடியது இந்த ருணம் தீர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி. அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மனக்கவலைகள், கடனால் ஏற்படக்கூடிய மனக்கவலை, சங்கடங்கள் தீர இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளை தவறவிடாதீர்கள். கட்டாயமாக உங்களுக்கு அந்த விநாயகருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.